பட் எனக்கு அதில் உடன்பாடே இல்லை. என்னடா இவ்வளோ கஷ்டப்பட்டு படம் எடுத்திருக்கோம், ஒரு அவேர்னஸ்க்காண்டி எடுத்திருக்கோம், இது எல்லோரும் பார்க்கணுமே, இது யாருமே வந்து ரெடியாக இல்லையே டிஸ்ட்ரிபியூட் பண்ண அப்படின்ட்டு ஐ ஸ்ட்ரகிள்ட் அ லாட். அப்போ நிறைய பேர் வந்து சரி எவ்ரிபடி கிவ் அ ஒப்பீனியன். இப்போ நீங்கள் யார்கிட்ட போனாலும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கதை சொல்லுவாங்க, ஒவ்வொரு ஒப்பீனியன் சொல்லுவாங்க. But then I stop listening to people. Like I decided to trust myself and I want to make sure that movie at least has to go to 200 theatres அப்படின்ற ஒரு ரொம்ப டெட்டர்மினேஷனாக இருந்து then I started slowly showing the movie to Michael ஃபிலிப்ஸ்னு சொல்லிட்டு, he is the producer of Taxi Driver, Rain Man with Tom Cruise. அவருக்கு படம் போட்டு காமிச்சேன். அவர் he loved it. அப்புறம் அவர் டோனி ராபின்ஸை ஒரு ஃபேமஸ் மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர்.
இந்த விழாவின் நாயகன் வந்து சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ்ன்ற படத்தை எடுத்து ட்ரீம்ஸோட சென்னை நோக்கி வந்திருக்காரு. கம்பத்தில் பிறந்தாருனாங்க, சிலிக்கான் வேலியில் வளர்ந்தேன்னு சொன்னாங்க. பட் அவர் செஞ்சிருக்கிற அந்த படத்தை கண்டென்ட் நம்ம ஷார்ட் ஃபிலிமாக பார்க்கும்போதே, இல்லை ஷார்ட்டாக பார்க்கும்போதே, டீசராக பார்க்கும்போது வியப்பாக இருக்குது. இங்கே தமிழ்நாட்டில் ஒரு படம் பண்ணுறதே உயிர் போகிற மாதிரி இருக்குது. 5 படம் அது ஹாலிவுட்டில், அதை எடுத்துகிட்டு தமிழ்நாட்டுக்கு வந்து உங்கள் முன்னாடி போட்டு காட்டி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்குறது அவரோட தமிழனுக்கான அந்த பெருமையை நமக்கு ரொம்ப, அதாவது ரொம்ப புல்லரிப்பாக இருக்குது. ஜான் சார் ரொம்ப thank you last மினிட்ல இந்த ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டதுக்கு. நம்ம நிறைய பேர் நிறைய விஷயங்கள் எழுதுறதில்லை. நம்ம வந்து இங்கே இந்த மேடையை வந்து இன்னும் பெருசாக அலங்கரிச்சுக்கணும். ஆனால் சார் வந்து அதுக்கான டைம் கொடுக்கலன்னு நினைக்கிறேன். நேற்று தான் வந்திருக்காரு, இன்றைக்கே இந்த ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க ஃபங்க்ஷனை. ஜான் எப்பயுமே லாஸ்ட் மினிட்ல சிறப்பாக ஒரு விஷயத்தை செஞ்சிருவார். இந்த மேடையில் பேசின அவரோட நண்பர் ஃபஸ்ட்டு பேசிட்டபடியாக நமக்கு இதுக்கு மேலே என்ன பேசுறதுன்னு தெரியல. ஏன்னா உன்னை பற்றி உன்னை கேட்காத உன் நண்பனை கேளுன்னு சொன்ன மாதிரி அவர் டேரக்டர் சார் எல்லாத்தையும் பேசிட்டார். ஒரு கண்டென்ட் அற்புதமாக இருக்குது, ரொம்ப வியப்பாக இருக்குது. ஆஸ்கார் லைப்ரரிக்கு இதுக்கு போயிருக்குன்னு சொல்கிறாங்க. அண்டு 1000 ஸ்க்ரீனில் யூஎஸில் மட்டும் ரிலீஸ் ஆகிருக்கு. நிறைய செலிப்ரிட்டிஸ் பார்த்துருக்காங்க. இன்னும் ஆகஸ்ட் மாதம் I think sir சொன்னாங்க, world wide again line gate வந்து கிராண்ட் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. நம்ம பார்த்து நம்ம தமிழருக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும். அது ஒரு தயாரிப்பாளராக அவரை நம்ம கொண்டாடணும். இதை சிறப்பாக நீங்கள் தான் எல்லாம் எடுத்துகிட்டு போகணும். நம்ம நிறைய படங்களுக்கு எழுதுகிறோம், பட் இந்த படத்தை இன்னும் கொஞ்சம் சிறப்பாக எழுதி ஒரு வெற்றியான தருணத்தை கொடுத்து, அவர் 5 படம் ஹாலிவுட்டில் பண்ணியிருக்காரு, நிறைய தமிழ் படமும் அவர் பண்ணணும்னு சொல்லி நீங்கள் எல்லாம் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும். நன்றி, வணக்கம்.
இதை ரொம்ப குறுகிய காலத்தில் சிறப்பாக அமைச்சு கொடுத்த பிஆர்ஓ ஜான்சன் அண்ட் சாவித்ரி அவங்களுக்கும் என்னுடைய நன்றி. அதே மாதிரி the wonderful host and she did a phenomenal job and thank you for Aishwarya.
இப்போ என்கிட்ட வந்து என்னுடைய ஜேர்னியை பற்றி சொல்ல சொன்னாங்க. அவங்களே நிறைய சொல்லிட்டாங்க. அப்புறம் மித்ரன் நிறைய சொல்லிட்டாரு. இருந்தாலும் நான் அந்த ஜேர்னியை ரொம்ப ஷார்ட்டாக சொல்லிவிட்டு இந்த படத்தை பற்றி எல்லோரும் பேசிட்டாங்க. அந்த படம் ரிலீஸ் பண்ணுறனுடைய கஷ்டங்கள் மட்டும் நான் ஹைலைட் பண்ணலான் இருக்கேன். நான் கம்பத்தில் பிறந்து தமிழ் மீடியத்தில் படித்து அமெரிக்காவில் வேலைக்கு தான் போனேன். அதுக்கப்புறம் நிறையா பிஸ்னஸ் பண்ணாலும் சினிமா ஒரு மோகம் இருந்தனால ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும் அப்படிங்கிறக்காண்டி 2014 என்னுடைய ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பித்து I produced 5 movies. But இந்த லாஸ்ட் சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் படம் எனக்கு த்ரூ காமன் ஃப்ரெண்ட் மூலமாக ஸ்கிரிப்ட் வந்தது. அந்த ஸ்கிரிப்டை படிச்சுட்டு I couldn't do anything for 2 days. It really bothered me. ஏன்னா நம்ம இந்தியாவிலே நிறைய பார்த்துருக்கோம், குழந்தைகளை வந்து சின்ன வயசுலேயே வந்து வேலைக்கு அனுப்புவாங்க. There is a lot of bonded labour and அது வந்து அமெரிக்காவில் நடக்குது. அதுவும் 12 மில்லியன் கிட்ஸு கடத்தப்படுறாங்க. And nobody knew about it. லோக்கலில் யாருக்குமே தெரியாது அந்த மாதிரி நடக்குதுன்னு. I live in Los Angeles and in majority of the kids trafficked in sweatshop in Los Angeles. So சரி, இதை படமாக பண்ணி அப்போ வந்து நம்மளுக்கு வந்து இது கமர்ஷியலாக படம் வருமா, we don't know anything, but I firmly I want to make this movie. இங்கே நடக்கிறத வந்து எல்லாருக்கும் ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷனில் தான் இந்த படத்தை நாங்கள் பண்ணோம். But it took last almost 4 years. படம் 2023லேயே முடிச்சிட்டேன். But I went to all the distribution companies, பெரிய கம்பெனிக்கெலாம் போனேன். யாருமே படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டேன்ட்டாங்க. எல்லாருமே படம் நல்லா இருக்குது, பட் லிட்டில் பிட் கான்ட்ரவர்சியாக இருக்குது அப்படின்ட்டு தே பாஸ்ட். ஸோ அப்புறம் நிறைய I got very shitty deal, like 10 theatres or directly DVD digital platform போகிற மாதிரி. பட் எனக்கு அதில் உடன்பாடே இல்லை. என்னடா இவ்வளோ கஷ்டப்பட்டு படம் எடுத்திருக்கோம், ஒரு அவேர்னஸ்க்காண்டி எடுத்திருக்கோம், இது எல்லோரும் பார்க்கணுமே, இது யாருமே வந்து ரெடியாக இல்லையே டிஸ்ட்ரிபியூட் பண்ண அப்படின்ட்டு ஐ ஸ்ட்ரகிள்ட் அ லாட். அப்போ நிறைய பேர் வந்து சரி, எவ்ரிபடி கிவ் அ ஒப்பீனியன். இப்போ நீங்கள் யார்கிட்ட போனாலும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கதை சொல்லுவாங்க, ஒவ்வொரு ஒப்பீனியன் சொல்லுவாங்க. But then I stop listening to people. Like I decided to trust myself and I want to make sure that movie at least has to go to 200 theatres அப்படின்ற ஒரு ரொம்ப டிட்டர்மினேஷனாக இருந்து then I started slowly showing the movie to Michael ஃபிலிப்ஸ்னு சொல்லிட்டு, he is the producer of Taxi Driver, Rain Man with Tom Cruise. அவருக்கு படம் போட்டு காமிச்சேன். அவர் he loved it. அப்புறம் அவர் டோனி ராபின்ஸை, ஒரு ஃபேமஸ் மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர், அவருக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. தென் அவர் பார்த்தாரு. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு கான்டாக்ட் மூலமாக, நெட்ஒர்க் மூலம் போய் அவங்க படத்தை பார்த்துட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச செலிப்ரிட்டிஸில் கொடுத்த உடனே படம் then it got attention. அதுக்கப்புறம் I show to the Roadside Attraction and Lionsgate. நிறைய ஹாலிவுட் செலிப்ரிட்டிஸ்லாம் started talking about the movie. அப்புறம் சரி, இந்த டிஸ்ட்ரிபியூஷன் சைட்லேருந்து ஒரு சின்ன அட்டென்ஷன் வந்தது. பட் அது பண்ணுறதுக்கே எனக்கு ஒரு ஒன் இயர் ஆயிடுச்சு. But that one year it's very hard for me. ஏன்னா வந்து you need to self motivate by yourself. யாருமே ஹெல்ப் பண்ணல. நான் யார்கிட்ட போய் ஹெல்ப் கேட்டாலும் வந்து they will demotivate you. சரி, வந்ததை விட்டுட்டு வேறு வேலையை பாருப்பா, 5 வருஷம் ஆயிடுச்சு, எதுக்கு இதே போட்டு தொங்கிட்டு இருக்க அப்படிங்குவாங்க. So I stop listening and I am the only one has to motivate every single day morning. So நானே எந்திரிச்சு நானே என்னை வந்து Rufus, it's okay, something will happen அப்படின்ட்டு. பட் அந்த something happens after one year. But one that happens, it's blast. Media is like supported very much. எல்லாருமே அந்த ஆகஸ்ட் ஜூலைலேருந்து எண்ட் ஆஃப் ஆகஸ்ட் வர talk of the town the movie, and lot of people know my name, they don't know who I am. அந்த படத்துக்கு அப்புறம் என்னையும் அந்த பேரையும் வந்து கனெக்ட் பண்ணி ஸோ ஹீஸ் ரூஃபஸ் பார்க்கர் அப்படிங்கிற ஒரு ஐடென்டிட்டி கிடச்சது. So I was very happy. But இதை எதுக்கு சொல்கிறேன்னா வந்து ஒரு எந்த வேலை நீங்கள் பண்ணாலும் அதில் உங்களுக்கு ஒரு ஃபுல் கான்ஃபிடென்ட் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் வந்து முழு முயற்சியோடு பண்ணீங்கன்னா வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். Hard work always show the light. So அதை ஹைலைட் பண்ணணும் அப்படிங்கன்னு நினச்சேன். This what I want highlight. வெளியில் வந்து அங்கேயும் நாங்கள் வந்து மயாமிலையும் ஸ்க்ரீனிங் பண்ணோம், ப்ரீமியர் பண்ணோம், எல்ஏலையும் ப்ரீமியர் பண்ணோம். Even though it was very happy. But இங்கே வந்து ஒரு மீடியாவுக்கு முன்னாடி அந்த படத்தை காமிச்சு நீங்கள் அதை எழுதும்போது அதனுடைய சந்தோஷம் வேறு. That's what I came here. That's what Mithran supported me and everybody supported me. And thanks for all to come this evening and supporting my movie. And please watch the movie, and it will be releasing soon. And thank you all.